ஒரு காலத்தில் ராமாயணம் மகாபாரதம் படித்தா தான் படிப்பு. அப்போ மிதிலையில் போய் ராமர் ஜனகனுடைய வில்லை முறித்து சீதையை கல்யாணம் பண்ணுவார். இதுதான் பாடம், முத பாடம் சீதா கல்யாணம். அப்போ அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்டர் வந்திருக்கார். பையங்கள்லாம் எப்படி படிக்காங்க அப்படின்னு உள்ளே நுழைஞ்சார். பையங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க. ஒரு பையனை பார்த்து, அடே அந்த ஜனகன் வில்லை ஒடிச்சது யார் அப்படின்னார். அவன் பயந்துக்கிட்டே எந்திரிச்சு, சார் நான் ஒடிக்கலை சார். நீ ஒடிக்கலையா அப்படின்ட்டு வாத்தியாரை பார்த்தாரு. என்னையா நான் ஒடிக்கலையாங்க அப்படின்னு. யார் சார்? அவன் ஐயா துறையா சார்? ஆமாம் சார், அவன் ரெண்டு வாரமாக பள்ளிக்கூடத்துக்கு வரல சார், அம்மா விளையாண்டுச்சு சார். விறுவிறுன்னு ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போனார். ஜனகம் வில்ல ஒடிச்சது யாருன்னு கேட்டால் அவன் நான் ஒடிக்கலாங்க, அவன் வாத்தியார் அவனுக்கு அம்மா விளையாண்டுச்சுங்காரு. என்ன அது? யார் சார்? தான் நாலா வாத்தியாரா? சார் உங்ககிட்ட ஓப்பனாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஹெட்மாஸ்டர் இருந்தார், அவர் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டார். அதுக்கப்புறம் ஹெட்மாஸ்டர் யாருன்னு எனக்கும் அவருக்கும் ஒரு போட்டி வந்தது. பிடிஓ என்னை இப்போ ஹெட்மாஸ்டர் இருக்க சொல்லிட்டார். அந்த கடுப்பில் அவர் ஏட்டி ஊட்டி பண்ணிக்கிட்டு இருக்கார். அவங்க ஒடிச்சதை வெறும் மறைக்கார். நான் விட மாட்டேன் சார். என்ன நினச்சிட்டார் பள்ளிக்கூடமாக என்ன நினச்சிட்டாரு? நீங்கள் கவலைப்படாத சார், நான் எழுதி வச்சிடுறேன். இவர் கிறுக்கு பிடிச்சிருச்சு. விறு விறு விறுன்னு டி ஓட்டு போயிட்டார். சார் இல்லை ஜனகம் இல்லை யாருன்னு ஒடிச்சது யாருன்னு கேட்டால் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்க சார். ஐயோ அதை ஒடிச்சான் இதை ஒடிச்சான்னு. ஏ இப்போ வர்ற ஜாமான் இதுதான் ஏன் ஸ்ட்ராங்காக இருக்கு? ஏதோ கையில் எடுத்துருக்கான், தவறி கீழே விழுந்துருச்சு, ஒடிச்சு போயிடுச்சு, கீழே டேமேஜ்னு போட்டு போயா. இவர் என்ன செய்வார்? இந்த டிபார்ட்மெண்ட்டே நமக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டில் போய் தலையில் கை வச்சுட்டு உட்காந்தார். வீட்டுக்காரம்மா, என்னங்க என்ன ஒரு வடியாக உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம்? சேமா அந்த மண்டையிலே கேட்க, என்ன ஜனகம் இல்லை ஒடிச்சது யாருன்னு கேட்டேன், ஆளாளுக்கும் ஒன்று சொல்கிறாங்க. அப்பையும் ஜனகம் இல்லை ஒடிச்சது யாருன்னு தெரியாமையா இருக்காங்க? உனக்கு தெரியுமா? யார்? நம்ம சடாச்சரம் செட்டியார். சடாச்சரம் செட்டியாரா? அவர் எங்கம்மா அங்கே வந்தார்? நம்ம ஊர் பொங்கலுக்கு ராமாயண நாடகம் போட்டாங்க, அவர் தான் வந்தார். வில்லை எடுத்து ஒடிச்சார். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மாலையை போட சொன்னாங்க, போட்ட உடனே கல்யாணம் பண்ணிச்சு போயிட்டாங்க. இது தெரியாதா எனக்கு? நான் கண்ணார பார்த்தவா? இந்த ஆள் விறுவிறுவிறுன்னு ஒரு களத்துக்கு போய் உக்காந்துட்டார். இந்த தனிமையாக உட்காந்துருக்குன்னு சொல்லி அவராக புலம்பியிருக்கார். ஜனகம் வில்ல ஒடிச்சது என் டி ராமராவ்னு ஒரு பயலுக்கும் தெரியலையே. ஏன்னா அவர் முத நாள் சம்பூர்ண ராமாயண நாடகம் பார்த்துருக்காரு, இது சினிமா பார்த்துருக்காரு. அதில் என் டி ராமராவ் தான் ராமராவ் வருவாரா? இவர் அந்த முடிவில் இருந்திருக்காரு.